முன் வயிறு வீக்கம், இந்த நெஞ்சுக்கு கீழே வந்து வயிறு வீங்கும், அதை முன் வயிறு வீக்கம்னு சொல்லுவோம். இந்த முன் வயிறு வீக்கத்தை சரி செய்கிறதுக்கான மருந்து முக்கியமாக இதில் அத்திப்பழம், அன்னாச்சி பூ, சீரகம், தேன், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முன் வயிறு வீக்கம். முன் வயிறு மட்டும் ஏன் வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். நிறைய பேர் அதை சாதாரணமாக தொப்பை அப்படின்னு சொல்கிறதுக்கு அது வந்து ஒன்றுமே செய்யாது. ஆனால் முன் வயிறு வீங்கி இருக்கிறவங்களுக்கு சிறுநீர் போகாமல் இருக்கும், மலங்கழிக்காமல் இருப்பாங்க. உள் உறுப்புகளில் ஏதாவது ஒரு உறுப்பு, அதாவது கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் ஏதாவது கெட்டு போயிருந்தால் தான் அவங்களுக்கு வந்து வயிறு வீக்கமே வரும். அந்த சிறுநீர் வந்து போகாமல் கெட்டு போயிருக்கு அப்படின்னாக்கா சிறுநீர் கழிக்காமல் இருக்கவங்களுக்கும் வயிறு வீங்கும். அதே நேரத்தில் கை காலும் வீங்கும். அந்த வயிறு மட்டும் வீங்கிட்டு உள்ள உறுப்புகளில் வந்து உபாதை கொடுத்துக்கிட்டு வலி இருந்துக்கிட்டு இருக்குனாக்கா அந்த வயிறு வீக்கத்தை உள்ளுறுப்புகள் கெட்டு போயிருக்கிறத சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். வெது வெதுண்டு இருக்கிற பால் கூட ஒரு ரெண்டு அத்திப்பழம் கூட சேர்த்துக்கிறணும். ஜீரகம் கால் ஸ்பூன் எடுத்துக்கிறணும். அன்னாச்சி பூ, சீரகம் பொடி ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறது. பாலோடு சேர்ந்து இந்த மருந்தை தினமும் வெறும் வயிறாக இருக்கிறப்போ நாற்பத்தி எட்டு நாள் அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவங்க உள்ளுறுப்புகள் அந்த வலி, வீக்கம், சிறுநீர் நல்லா போகும், உள்ளுறுப்புகளில் வலி இருக்கிறது, உபாதைகள்லாம் குறைஞ்சிருச்சுனாக்கா அவங்க உடம்பே புத்துணர்ச்சியாக முகத்தில் பொலிவு கிடைக்கும். முன் வயிறு வீக்கம் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
முன் வயிறு வீக்கம், முன் வயிறு வீக்கத்துக்கு அத்திப்பழம், சீரகம், அன்னாச்சி பூ, தேன், நாட்டு மாட்டு பால் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தா அவங்களுக்கு அந்த வீக்கம், வலி எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் குறையிறது பார்க்கலாம். இந்த தினந்தோறும் சாப்பிடும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது அவங்க எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் சரியாயிருவாங்க. இந்த முன் வயிறு வீக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.